ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. அதாவது கந்த சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து காலையில் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்ற போகிறேன். ஏன்னா நாலு நாளாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான் வந்து விளக்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து பீரியட்ஸ் இருந்தனால என்னால் ஏற்ற முடியல. இன்றைக்கி வந்து காலையிலே வந்து தலைக்கெலாம் குளிச்சுட்டேன் நான். நேற்றே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டனால எனக்கு அந்த வேலை இல்லை காலையிலேயும். அதனால் தலை குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாமி செல்ஃபில் இருக்கிற ஃபோட்டோலாம் வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஈர துணியை வச்சு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டேன். சரவணபவ கோலம் வந்து நான் செவ்வாய்க்கிழமை காலையில் போட்டு விட்டுருந்ததோடு அப்படியே இருந்துச்சு. நாலு நாளாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அதில் தான் வந்து விளக்கேற்றிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கோலம் போட்டு விட்டேன். அதுவும் பச்சரிசியில் தான் இன்றைக்கி வந்து கோலம் போட்டிருந்தேன் மாவில். பார்த்தீங்கன்னா அது வந்து போடவே முடியல, நம்ம கோலப்பொடியில் வச்சு போடுற மாதிரி போட போட முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு போட்டாச்சு. இப்போ விளக்கு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நாலாவது விளக்கு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு கோலம் போடுறப்ப. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து போட்டு விட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாளுன்றனால ஆறு நெய் தீபம் வந்து இன்றைக்கி வந்து ஏற்றியாச்சு. இத்தனை நாளும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான் அப்படியே ஒரு ஒரு தீபமாக வந்து ஏற்றிக்கிட்டே வந்தாங்க. இன்றைக்கி ஆறாவது நாள் ஆறாவது நெய் தீபம் நான் வந்து ஏற்றிட்டேன். நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சாமி வந்து கும்பிட்டாச்சு. பிரசாதத்துக்கு வந்து கொய்யாப்பழமும் வாழைப்பழமும் தான் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். கோலமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த கோலத்தோடு சேர்ந்து அந்த விளக்கும் எரியறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு இன்றைக்கி பார்க்குறதுக்கேவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து லீவு, பெரிய பாப்பாவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஸ்கூலு. அதனால் காலையில் அவங்களுக்கு வந்து பாலாற்றி கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா நான் வந்து மதியம் லஞ்ச் வந்து சாப்பிட மாட்டேன். காலையிலையும் நைட்டுக்கு மட்டும்தான் நான் வந்து விரதம் இருக்கிறனால வெறும் டிஃபன் மட்டும்தான், சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டேன். அதனால் காலையில் எனக்கும் சின்ன பாப்பாவுக்கு மட்டும் சேமியா வந்து செஞ்சுக்கிட்டோம். பெரிய பாப்பா காலைல ஸ்கூல் இருக்கனால அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரில் வந்து பிரியாணி மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். ரொம்ப வந்து கொஞ்சமாக தான் போட்டேன். காலையில் சாப்பிட்றதுக்கும் அப்புறம் மதியம் சாப்பிட்றதுக்கும் மட்டும் சேர்த்து மட்டும் பசங்களுக்கு மட்டும்தான் வச்சுருந்தேன். காலையில் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா மாவு வந்து தீந்துருச்சு. அதனால் அதையுமே பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டு வெளியே வந்து கிளம்பிட்டோம். பக்கத்தில் வந்து முருகன் கோ கோயில் வந்து இருக்கான்னு பார்க்குறதுக்கு. ஏன்னா அங்கே வந்து இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் வந்து நடந்தால் பார்க்க போகலாமே அப்படின்றதுக்காக வெளியே இன்றைக்கி ஒரு ஒரு மணி நேரம் அலைஞ்சோம். வீட்டுக்கிட்டே ஏதாவது முருகன் கோயில் இருக்கா, அங்கே வந்து நடக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு. அங்கே வந்து எதுவுமே இல்லை. இருந்தாலும் சூரசம்ஹாரம் வந்து நடக்கலை அப்படின்ட்டாங்க. அதனால் சரி அப்படின்ட்டு டிவிலே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு திரும்ப வந்து வந்துட்டோம். வந்துட்டு காலையிலே காய் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதனால் அதை வந்து எடுத்து வச்சுட்டு மாவுக்கு வந்து ஊற போட்டிருந்தேன். அதனால் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஃபுல்லாக வந்து ஆட்டி எடுத்துட்டேன். ஒரு நாலு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து நேரடி ஒளிபரப்பாக திருச்செந்தூர்லேருந்து சூரசம்ஹாரம் வந்து காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பொறுமையாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாங்களும் ஹஸ்பண்டும் உட்காந்து நல்லா வந்து திருப்தியாக வந்து பார்த்தாச்சு. மொதல் சின்ன வயசில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அம்மாலாம் இதை உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இது என்னன்னே தெரியாதப்ப ஏதோ சாமி கும்பிட்றாங்களோ ஏதோ பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டே இருந்தோம் நாங்கள். இப்போ தான் தெரியுது அது எதுக்காக பார்க்கணும், இப்படி விரதம் இருந்தால் என்னென்ன நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதெல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்து தெரியுது. இப்போ தான் வந்து நானுமே அதை வந்து ஒன்று ஒன்றா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நான் இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒன்று ஒன்றா. பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே மாதிரி ஆறு நெய் தீபம் வந்து ஏற்றி இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு சரவணபவ டெய்லி வந்து காலையில் உட்காந்து நான் வந்து விளக்கேற்றினோடனே எழுத ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் விளக்கேற்றினாலுமே நான் வந்து நூற்றி எட்டு சரவணபவன் வந்து கண்டிப்பாக வந்து எழுதிடுவேன் காலையிலையும் சாயங்காலமும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நூற்றி எட்டு சரவணபவன் வந்து எழுதி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி போடலாம் அப்படின்றதுக்காக சப்பாத்தி வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துக்கிட்டே இருந்தேன். காலையில் பண்ண மீல் மேக்கர் பிரியாணி பார்த்தீங்கன்னா மதியத்துக்கும் சேர்த்தே வந்து வச்சுருந்தேன். சின்ன பாப்பா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து மீதம் இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பெரிய பாப்பா வந்து சாப்பிட்டுட்டாங்க. அதனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலி. அதனால் நைட்டுக்குமே நான் வந்து டிஃபன் தான் சாப்பிட்றதுனால எல்லாத்துக்கும் சேர்த்தே வந்து சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்ட்டு எனக்கு பெரிய பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு சேர்த்தே சப்பாத்தி போட்டுட்டேன். பெரிய வெங்காயம் போட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா குருமா மாதிரி வச்சுட்டேன். அதனால் சப்பாத்தி வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் பாக்கெட் வந்து ரெண்டு இருந்துச்சு. பை ஒன் கெட் ஒனில் வந்து தீபாவளி அப்போ வந்து வாங்கினது. அதனால் ஒரு பாக்கெட் மட்டும் எடுத்து இன்றைக்கி வந்து குலோப் ஜாமுன் போடலாம் அப்படின்றதுக்காக எடுத்துட்டேன். ஏன்னா தீபாவளி முடிஞ்சு மறுநாளே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பமாயிருச்சு. அப்போ வந்து நம்ம குலோப் ஜாமுன் போட்டோம்னா வீட்டில் நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டோம், வெறும் பசங்க மட்டும்தான் இருக்காங்கன்றனால வேஸ்ட்டாக போயிருன்றனால அப்போ வந்து போடலை. அதனால் இப்போ வந்து போட்டு வச்சோம்னா நாளைக்கு வந்து திருக்கல்யாணம் வந்து பார்த்துட்டு நம்ம வந்து விரதம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால இப்போ நைட்டே பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். எப்போயுமே குலோப் ஜாமுனுக்கு மாவு வந்து பிசையிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வந்து பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசையாமல் கொஞ்சம் வந்து உதிரியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை உருட்டுறப்ப வந்து அழுத்தி உருட்டினோம்னா நல்லா சூப்பராக வந்துடும். உருண்டையுமே பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் பொரிக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொரித்து நல்ல சூடான ஜீனி பாகுல போட்டோம்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு குலோப் ஜாமுன் கிடச்சிரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Bye bye.